Audio Jungle.
வணக்கம், இது உங்கள் முப்படை ட்ரைனிங் அகாடமி. ஸோ இன்னைக்கு டக்குன்னு போடலாம் கணக்கில் பார்ட் டூ வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன். சரிங்களா? தமிழில் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருக்குக. ஸோ சுருக்குக இந்த டாபிக்ல முக்கியமான ஒரு பத்து சம்ம தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாருங்க. The simplified value of root of zero point two five into two point two five is அப்படின்றாங்க. So zero point two five இதை நம்ம ஈஸியாகவே எழுதிக்கலாம். ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இதை வந்து எப்படி எழுதலாம் பாருங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவோட ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். கரெக்ட் தானே? Zero five five sir twenty five, அஞ்சு அஞ்சால பெருக்குன்னா இருபத்தஞ்சு. ஸோ சுருக்கிய வடிவம் அப்படின்றாங்க. தமிழ்ல பொறுத்த வரைக்கும் சுருக்குக, சுருக்கிய வடிவம் இல்லை எளிமையாக்க வடிவம். ஸோ எது வேணா கேட்கலாம். சரிங்களா? ஸோ சுருக்கு வடிவம் அப்படின்றாங்க. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து ரெண்டு முறை பெருக்குனா வர்றது தான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ். சரிங்களா? அதே மாதிரி டூ பாயிண்ட் டூ ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டூ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்றது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு முறை பெருக்குனா வர்றது தான் வந்து என்னது டூ பாயிண்ட் டூ ஃபைவ். அதாவது ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த பாயிண்ட்டை மறந்துருங்க. சரிங்களா? பாயிண்ட்டை மறந்துட்டு பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணா என்ன வரும்? பதினஞ்சு பதினஞ்சு, அதாவது வர்க்கம் படுத்துறேன். பதினஞ்சு வர்க்கப்படுத்தினா பதினஞ்சு பதினஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஸ்கொயர்னா என்னது? ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கணும். சரிங்களா? அப்ப பதினஞ்சு பதினஞ்சாலே பெருக்குனா என்ன வருது பாருங்க. அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, மீதி ரெண்டு, ஐ ஒன்னு அஞ்சு, அஞ்சோட ரெண்டை கூட்டினா ஏழு. ஸோ அதே மாதிரி ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ஒன்று ஒன்று. ஸோ அஞ்சு ஏழு அஞ்சும் கூட்டினா பன்னெண்டு, மீதி இங்க ஒன்று. ஸோ ரெண்டு. இங்க பாருங்க ரெண்டு ரெண்டு அஞ்சுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த புள்ளியை வச்சுக்குவோம். என்ன புள்ளின்னு இருக்கு பாருங்க. இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் தள்ளி தான் வந்து புள்ளி இருக்கு. அதாவது இது ஒன்று, இது ரெண்டு. ஸோ அந்த ரெண்டு நம்பர் தள்ளி இங்க வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவோட ஸ்கொயர் வந்து என்னது? Two point two five. சரிங்களா? அப்ப ஆன்சர் எப்படி எழுதுவோம்? இதுக்கு ஆன்சர் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவையும் அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவையும் பெருக்குனா வர்றது தான். சரிங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வரும் பாருங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் அஞ்சு முறை பெருக்குனா. சரிங்களா? பெருக்கி பார்ப்போமா? One point five into zero point five. So அஞ்சு அஞ்சால பெருக்குனா இருபத்தஞ்சு, மீதி ரெண்டு. ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட இந்த ரெண்டை கூட்டினா ஏழு. ஸோ ஜீரோவால எது பெருக்குனாலும் ஜீரோ தான். ஸோ அஞ்சு ஏழு ஜீரோன்னு வருது. சரிங்களா? இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாருங்க, இங்க ஒரு நம்பரு, இங்க ஒரு நம்பரு, பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்க ஒரு நம்பர் இருக்கா, இங்க ஒரு நம்பர் இருக்கு. அப்போ மொத்தம் ரெண்டு நம்பரு. அந்த ரெண்டு நம்பரை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்து புள்ளி வைக்கணும். சரிங்களா? ஒன்னு ரெண்டு. அப்ப ஆன்சர் என்ன வருது? Zero point seven five. So அப்ப answer zero point seven five ஜீரோன்னு இருக்கு பாருங்க, இதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? Option C. So second question பாருங்க. Which of the following numbers is the average of one by five and thirteen by twenty-five அப்படின்றாங்க. ஸோ ஒன்று பை அஞ்சு மற்றும் பதிமூணு பை இருபத்தஞ்சு என்ற எண்களின் சராசரி காண்க. சராசரினா ஒன்றும் இல்லைப்பா, எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அந்த மதிப்பு வந்து என்ன பண்ணிக்கணும்னா மேலே கூட்டிக்கணும். சரியா? கீழே எத்தனை பேரோ அத்தனை பேரால வகுத்துக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, மொத்தம் ஒன்று பை அஞ்சு பிளஸ் பதிமூணு பை இருபத்தஞ்சு. ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கூட்டிக்கிட்டாலே போதும். சரிங்களா? ஸோ கூட்டிக்குவோமா? கூட்டினா என்ன வரும்? இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். ஸோ எல்சிஎம் அதாவது மீசிமா எடுக்கணும். ஸோ அஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் மீசிமா எடுக்கணும். சரிங்களா? அப்போ மீசிமா ரெண்டுமே பொதுவாக எந்த வாய்ப்பாடில் வரும் பாருங்க, எல்சிஎம் பார்த்தா அஞ்சா வாய்ப்பாடில் வரும். ஸோ ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ திருப்பி அஞ்சா வாய்ப்பாடில் போட்டால் ஒன்று அப்படியே இறங்கிடும். அஞ்சா வாய்ப்பாடில் ஓர் அஞ்சு அஞ்சு. ஸோ இதை பெருக்குனா என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அப்போ இருபத்தஞ்சு. இதுதான் வந்து என்னது? எல்சிஎம், அதாவது மீசிமா, மீச்சிறு பொது வகுத்தி அப்படின்னு சொல்லு சொல்லுவோம். சரிங்களா? இல்ல மடங்கு அப்படின்னு சொல்லலாம். மீச்சிறு பொது மடங்கு, அதான் மீசிமா, எல்சிஎம், லீஸ்ட் காமன் மல்டிபிள். சரிங்களா? ஸோ அப்போ இருபத்தஞ்சு கீழே போட்டுக்கிட்டோம். மேல வந்து பாருங்க, இந்த அஞ்சு, இந்த இருபத்தஞ்சா வாய்ப்பா, அஞ்சா வாய்ப்பால இருபத்தஞ்சு எப்போ வரும்னு பாக்குறோம். அஞ்சா வாய்ப்பா சொல்றோம், அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சா, கரெக்ட் தானே? ஸோ அஞ்சா வாய்ப்பால அஞ்சு முறை பெருக்குனாதான் இருபத்தஞ்சு வருது. ஸோ அந்த அஞ்சால மேல இருக்கிற நம்பரை பெருக்கணும். மேல இருக்கிற நம்பர் என்னது? ஒன்னு. ஸோ அஞ்சால அந்த ஒன்னை பெருக்குனா அஞ்சே தான். பிளஸ் இருபத்தஞ்சா வாய்ப்பால இருபத்தஞ்சு எத்தனை முறை வரும்? ஒரே முறை வரும். ஸோ அந்த ஒன்னால பதிமூணு பெருக்குனா பதிமூணு. ஸோ இதை ரெண்டுத்தையும் கூட்டிக்குவோமா? கூட்டினா என்ன வரும்? பதிமூணையும் அஞ்சையும் கூட்டினா பதினெட்டு பை இருபத்தஞ்சு. ஸோ பதினெட்டு பை இருபத்தஞ்சு தான் இதுக்கான ஆன்சரு. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து correct answer. So next question பார்ப்போம். The correct value of zero point zero one plus zero point zero one the whole square அப்படின்றாங்க. So zero point zero one plus zero point zero one the whole square in சரியான மதிப்பு காண்க அப்படின்றாங்க. ஸோ சரியான மதிப்பு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? இதை மட்டும் என்ன பண்ணுங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னோட ஹோல் ஸ்கொயரா, ஸோ அதை ரெண்டு முறை பெருக்க சொல்றாங்க. சரிங்களா? அப்படி பெருக்குனா என்ன வரும்னு பாருங்க, ஒன்று ஒன்னா வாய்ப்பாடுல இதை பெருக்கிறேன். ஓர் ஒன்று ஒன்று, ஓர் ஜீரோ ஜீரோ, இது ஜீரோ தான். ஸோ கீழே வந்து ரெண்டா எத்தனை முறை பெருக்கினாலும் ஜீரோ தான் வரப்போகுது. கரெக்ட் தானே? ஸோ மேலே ஒன்று ஜீரோ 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 ஜீரோ. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பெருக்குனா வந்த ஆன்சர். இப்போ புள்ளி எப்படி சார் வைக்கணும்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் இங்க ரெண்டு நம்பர் இருக்கு, இங்கேயும் ரெண்டு நம்பர் இருக்கு, அப்போ மொத்தம் நாலு நம்பர். சரிங்களா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் நாலு நம்பரா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அது இங்க வைக்கணும் புள்ளியை. சரிங்களா? அப்போ புள்ளி எங்க வரும்? ஜீரோ புள்ளி, அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று, இதுதான் வந்து ஆன்சர். சரிங்களா? அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று இதுதான் வந்து ஆன்சரா வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதை ரெண்டுத்தையும் இப்போ கூட்டணும், அவ்வளோதான். ஸோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று, புள்ளிக்கு நேராக புள்ளி வர மாதிரி எழுதிங்க. சரிங்களா? புள்ளிக்கு நேராக புள்ளி வர மாதிரி எழுதிக்கிட்டு ஸோ ஜீரோ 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 ஒன்று. ஸோ கூட்டினா என்ன வரும்? ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ பாயிண்ட் ஜீரோ. ஸோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று, இதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கு கரெக்ட் ஆன்சரு. சரிங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரெண்டுத்தையும் வந்து பெருக்கிட்டோம், ஃபர்ஸ்ட் ஸ்கொயரை பண்ணிக்கிட்டோம். சரிங்களா? ஸோ ஸ்கொயர்னா என்ன சொன்ன, ஒரு நம்பரை அதே நம்பரால பெருக்கிறது. சரிங்களா? அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம். இங்க ரெண்டு நம்பர் இருக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம். ஸோ இங்க ரெண்டு நம்பர், இங்க ரெண்டு நம்பர் இருக்கிறதுனால மொத்தம் நாலு நம்பரு. அந்த நாலு நம்பரை எங்க இருந்து புள்ளி வைக்கணும்னா கடைசியில இருந்து புள்ளி வைக்கணும். சரிங்களா? அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஸோ அதனால தான் இங்க புள்ளி வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான். அதை ரெண்டுத்தையும் கூட்டினா வர்றது தான் வந்து என்னது ஆன்சரு. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் ஃபோர் போவோமா? ஸோ கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்க. The value of nine point six into nine point six into nine point six minus five point four into five point four into five point four divided by nine point six into nine point six plus nine point six into five point four plus five point four into five point four. So இது கொஸ்டின் ரொம்ப பெருசுங்க. ஆனால் ஆன்சரு கரெக்டாக இதுக்கான ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக போடலாம். என்ன ஃபார்முலானா மதிப்பு காண்க. தமிழில் இவ்வளோதான் கேட்பாங்க. சரிங்களா? ரொம்ப பெருசாலாம் வராது, மதிப்பு காண்கன்னு தான் வரும். ஸோ ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா A cube minus B cube equal to A minus B A square plus A B plus B square. இதுதான் வந்து ஃபார்முலா. சரிங்களா? இந்த ஃபார்முலால என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ல பாருங்க, ஒன்பது புள்ளி ஆறு மூணு முறை இருக்கு, மைனஸ் அஞ்சு புள்ளி நாலு மூணு முறை இருக்கு, கீழே வந்து பாருங்க ஒன்பது புள்ளி ஆறு ரெண்டு முறை இருக்கு, பிளஸ் ஒன்பது புள்ளி ஆறு இன்ட்டு அஞ்சு புள்ளி நாலு பிளஸ் அஞ்சு புள்ளி நாலு வந்து ரெண்டு முறை இருக்கு. கரெக்டா? அப்ப என்னென்ன இருக்கு? A cube minus B cube, அதாவது ஏக்கு பதிலாக ஒன்பது புள்ளி ஆறு, பிக்கு பதிலாக அஞ்சு புள்ளி நாலு. சரிங்களா? கீழே வந்து என்ன இருக்கு? A square plus A B plus B square, அதாவது இதுவும் இதுவும் இருக்கு, இது மட்டும்தான் இல்லை. சோ ஆனா இங்க இருக்கிறது பாருங்க டிவைட்ல இருக்கு. சோ இது வந்து கீழே வந்துருமா? அப்ப ஆன்சர் என்ன இருக்கும்? A cube. இப்போ இந்த ஃபார்முலாவே எழுதுங்க, A cube minus B cube divided by A square plus A B plus B square equal to என்ன வரும்? A minus B மட்டும்தான் வரும்.
புரியுதா? சோ இது வந்து இங்க கீழே வந்துருச்சுன்னா இது மட்டும் தான் நிற்கும் ரைட் சைடுல. சோ அப்ப ஏ மைனஸ் பி மட்டும் தான் வரும். சரிங்களா? அப்போ ஏ மைனஸ் பி இது மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். ஏக்கு நேரா என்ன இருக்கு? ஒன்பது புள்ளி ஆறு, பிக்கு நேரா அஞ்சு புள்ளி நாலு. ஸோ இதை கழிச்சா என்ன வரும் பாருங்க. ஆறுல நாலு போனா ரெண்டு, ஒன்பதுல அஞ்சு போனா நாலு. ஸோ நாலு புள்ளி ரெண்டு தான் ஆன்சர். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா இந்த சம்மு ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பார்ப்போம். The value of one nineteen square plus one nineteen into one eleven plus one eleven of the whole square divided by one nineteen cube minus one eleven of the cube அப்படின்றாங்க. சேம் அதே ஃபார்முலா தான். சரிங்களா? ஸோ எதனா வந்து மாறி இருக்கு, தமிழ்ல மதிப்பு காண்க அப்படின்றது தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ A cube minus B cube equal to A minus B A square plus A B plus B square. So இங்க மைனஸ் வந்தா இந்த ஏபில பிளஸ் வரும், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஆனா இங்க A cube minus B கியூப்னா இங்கேயும் மைனஸ் தான் இருக்கும், ஏ மைனஸ் பி. சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஃபார்முலால எது மட்டும் இருக்கு பாருங்க, மேல ஸ்கொயர்ல இருக்கு. சரிங்களா? அப்போ இது இந்த ஃபார்முலா எப்படி மாறி இருக்குன்னா A square plus A B plus B square divided by இந்த பாருங்க கியூப்ல வந்திருக்கு. சரிங்களா? A cube minus B cube. அப்போ A cube minus B cube வந்து கீழே வந்துருச்சு. ஸோ இங்க பெருக்கல்ல இருக்கு, மல்டிப்ளேல இருக்குது, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகும்? டிவைட்ல வரும். சரிங்களா? புரியுதா பாருங்க. ஸோ இது இந்த பக்கம் மல்டிப்ளேல இருக்கு, ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது டிவைட் ஆயிடுச்சு. அதே மாதிரி தானே இந்த பக்கம் இது கீழே டிவைடுக்கு வந்துருச்சு. So one by A minus B கண்டுபிடிச்சா இந்த சம்முக்கான ஆன்சரு வந்துடும். சரிங்களா? அப்போ ஒன் பை ஏவோட ஆன்சர் வந்து ஒன் நைன்டீனு, பியோட ஆன்சர் ஒன் லெவன். சரிங்களா? அப்போ one nineteen minus one eleven. So minus பண்ணா பத் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி பதினொன்று போச்சுன்னா எட்டு தானே. சரிங்களா? அப்போ ஒன் பை எயிட் தான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட் ஆன்சரு. ரொம்ப ஈஸியான சம்மு, கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க, ஈஸியாக அதிகலாம். ஸோ கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்க. The simplified value of two point eight minus zero point zero three divided by zero point zero five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கீ கீழே டிவைட்ல பாருங்க, two point eight minus zero point zero three ஓட ஹோல் பவர் ஜீரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Anything power zero equal to ஒன்னு. எந்த வேல்யூனா இருக்கட்டும், அதுக்கு மேல வந்து பவர்ல ஜீரோ வந்துச்சுன்னா, அதுக்கு வந்து ஜீரோ வந்துச்சுன்னா அதுக்கு வேல்யூ வந்து ஒன்னு தான். சரிங்களா? அப்போ இந்த இடம் ஃபுல்லா போயிட்டு கீழே வந்து என்ன வரும்? ஒன்னு மட்டும்தான் வரும். So two point eight minus zero point zero three divided by zero point zero five. என்ன பண்றேன்னு புரியுதா பாருங்க. கீழே டிவைட்ல ஒன்னு வந்துரும். ஸோ இது போட்டாலும் ஒண்ணுனா போடலனாலும் ஒன்று தான். சரிங்களா? ஸோ அதனால ஒரு ஸ்டெப் எழுதிப்போம், ரெண்டாவது ஸ்டெப்ல இருந்து பார்ப்போம். So two point eight சரிங்களா? ஸோ டூ பாயிண்ட் எயிட் இங்க பாருங்க, two point eight so minus zero point zero three divided by zero point zero five. இதை நான் என்ன பண்றேன்னா நூறால பெருக்கி நூறால வகுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் இருக்குது ரெண்டு நம்பரு, கீயும் ரெண்டு நம்பரு, மேலேயும் ரெண்டு நம்பரு. ஸோ ரெண்டு நம்பர் இருக்கிற ஜீரோ எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு. ஒரு நம்பர் இருக்கிற ஜீரோ எதுன்னு கேட்டீங்கன்னா பத்து. மூணு நம்பர் இருக்கிற ஜீரோ எதுன்னு கேட்டா ஆயிரம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பெருக்கணும். ஸோ நூறால பெருக்கி நூறால வகுத்துக்கிறேன். ஏன் இங்க பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் இருக்கு ரெண்டுத்துலயும். சரிங்களா? ஸோ அப்போ டூ பாயிண்ட் எயிட்டு மைனஸ் இது என்ன ஆயிடும்னா மூணு பை அஞ்சுன்னு ஆயிடும். கரெக்ட் தானே? ஏன் பாயிண்ட் ரெண்டு ஜீரோ தள்ளி நீ பெருக்கும் போது என்ன ஆயிடும்னா இந்த ஜீரோலாம் கேன்சல் ஆயிட்டு மூணு பை அஞ்சுன்னு ஆயிடும். சரிங்களா? ஸோ இதை வகுத்தா என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சால வகுக்கணும். ஸோ பாயிண்ட் வச்சு ஜீரோ சேர்த்துக்குவோம். ஐயாறு முப்பது. ஸோ ஜீரோ. சரிங்களா? அப்போ ரெண்டு புள்ளி எட்டு மைனஸ் ஜீரோ புள்ளி ஆறு. ஸோ மைனஸ் பண்ணா என்ன வருது? ரெண்டு புள்ளி ரெண்டு. சரிங்களா? So two point eight minus zero point six வந்து என்ன answer? Two point two. So two point two தான் ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் சிக்ஸுக்கான answer two point two. So question number seven பார்ப்போம். One sixty nine plus two into thirteen into twelve plus one forty four அப்படின்றாங்க. ஸோ ஒன் சிக்ஸ்டி நைனை நான் பதிமூணோட ஸ்கொயர்னு எழுதலாமா? பதிமூணு பதிமூணு வந்து நூற்றி அறுபத்தொம்போது. ஸோ ரெண்டு இன்ட்டு பதிமூணு இன்ட்டு பன்னெண்டு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு பன்னெண்டு ஸ்கொயர்னு எழுதுவேன். கரெக்டா? பை இருபத்தஞ்சுன்னு இருக்கு. ஸோ இந்த இருபத்தஞ்சை நம்ம எப்படி எழுதலாம்னா பதிமூணு பிளஸ் பன்னெண்டுன்னு எழுதிக்குவோம். சரிங்களா? இந்த இருபத்தஞ்சை பிரிச்சு பதிமூணு பிளஸ் பன்னெண்டு இங்க வரத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கிறேன். சரிங்களா? ஸோ ஏன் அப்படி எழுதுறேன்னா ஃபார்முலா ஒன்று இருக்கு. A square plus two A B plus B square equal to A plus B the whole square அப்படின்னு. சரிங்களா? A plus B the whole square. So இதுல இங்க பாருங்க, இந்த ஃபார்முலால மேல இருக்குது தானே இதுவும் ஏ ஸ்கொயருக்குனால பதிமூணு square, two A B plus B ஸ்கொயருக்குனால பன்னெண்டு ஸ்கொயரு. சரிங்களா? அந்த ஈக்குவல்ட்டுக்கு வந்து பாருங்க, ஒரு ஏ பிளஸ் பிக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. அதாவது A square plus two A B plus B ஸ்கொயரை இந்த ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயரை நான் A plus B into A plus பின்னு பிரிச்சு எழுதலாமா? ஸோ அப்படி பிரிச்சு எழுதும் போது ஒரு ஏ பிளஸ் பி கீழே வந்துருச்சு, அதுதான் பதிமூணு பிளஸ் பன்னெண்டு. அப்போ இன்னொன்று என்ன இருக்கும்? அதே ஏ பிளஸ் பி தானே இருக்கும். ஸோ இது டிவைட்ல ஏ பிளஸ் பின்னு வந்துருச்சும், இதுல ஒன்று கேன்சல் ஆயிடும். அப்போ என்ன இருக்கு? ஏ பிளஸ் பி மட்டும்தான் இருக்கு. ஸோ ஏ அந்த ஆன்சர் நம்மளுக்கு தெரியும் என்னது? பதிமூணு. பியோட ஆன்சர் பன்னெண்டு. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தஞ்சு. சரிங்களா? அப்போ இதுக்கும் ஆன்சர் வந்து என்னது? இருபத்தஞ்சு தான். புரியுதா பாருங்க? A plus B whole square, அதுல ஒரு ஏ பிளஸ் பி கீழே வந்துருச்சு, அதுதான் நம்ம பதிமூணு பிளஸ் பன்னெண்டுன்றோம். இப்போ இன்னொரு ஏ பிளஸ் பி தானே இருக்கும். ஸோ அதுவும் பதிமூணு பிளஸ் பன்னெண்டா தான் இருக்கும். அதை கூட்டினா என்ன வரும்? அதே இருபத்தஞ்சு தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து இருபத்தஞ்சு தான். ஸோ கொஸ்டின் நம்பர் எட்டு பார்ப்போம்.
One by two. So இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியான சம்மு. ஒன் பை டூ இன்ட்டு இது பாருங்க, டிவைட்ல இருக்கிறது பெருக்கல்ல மாத்தோம்னா என்ன பண்ணணும்னா தலைகீழா எழுதிக்கணும். ஸோ நாலை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், தலைகீழா ஒன் பை நாலுன்னு எழுதிக்கினேன். எதை மாத்தணுமோ அதை மட்டும் தான் எழுதணும். ஒன் பை டூவை தலைகீழா எழுதக்கூடாது. சரிங்களா? டிவைட்ல இங்க தானே இருக்கு. ஸோ டிவைடுக்கு அத்த நம்பர் தான் நம்ம தலைகீழா எழுதிக்கணும். சரிங்களா? பிளஸ் இருபது டிவைடட் பை, இங்க பாருங்க, இதை கேன்சல் பண்ணிக்கலாம். ஒன் பை டூ இன்ட்டு நாலு பிளஸ் இருபது. ஸோ ஒரு ரெண்டு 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 நாலு. சரிங்களா? ஸோ மேலே வந்து என்ன வரும் பாருங்க, பெருக்குனா ஒன்று பை எட்டு பிளஸ் இருபது அப்படின்னு வரும். ஏன்னா ரெண்டு நாலையும் பெருக்குனா எட்டு, ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்னே தான். சரிங்களா? கீழே வந்து என்ன வருது, இங்க ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டோட இருபது பெருக்குனா கூட்டினா இருபத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து மேலே என்ன பண்ண போறோம்னா நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஸோ ஒன்று பிளஸ் எட்டையும் இருபதையும் பெருக்குனா எட்டு ரெண்டு பதினாறா, அப்போ நூத்தி அறுபது. ரைட்டா? ஸோ நூத்தி அறுபது பை எட்டு பை இருபத்தி ரெண்டு. ஸோ நூத்தி அறுபத்தி ஒன்று பை இந்த எட்டையும் இருபத்தி ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல்ல இருக்கு, அதாவது கீழே கீழே இருக்கு. ஸோ பெருக்கல்னு அர்த்தம் அது இருபத்தி ரெண்டு இன்ட்டு எட்டு. ஸோ இது வந்துச்சுனாலே நம்மளுக்கு ஆப்ஷன் நல்லா தெரியும். இங்க பாருங்க, நூத்தி அறுபத்தி ஒன்று மேல வர மாதிரி இந்த ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ அப்போ ஆப்ஷன் சி தான் ரைட்டுன்னு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இதை பெருக்கி பார்ப்போம். எட்டு ரெண்டு பதினாறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு ஒன்று பதினேழு. ஸோ நூத்தி எழுபத்தாறு வந்துருச்சு. அது நூத்தி அறுபத்தொன்னு பை நூத்தி எழுபத்தாறு, அவ்வளோதான் ஆன்சர். ஸோ கொஸ்டின் நம்பர் ஒன்பது. இது ஈஸியான கொஸ்டின். இந்த மாடல் ரொம்ப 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 முக்கியமான மாடல். சரிங்களா? இதுல இருந்து நான் வந்து சில ஒர்க் அவுட்டும் தரேன் உங்களுக்கு கடைசியா. ஸோ என்ன இது கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின்னா இங்க பாருங்க, இன்ஃபினிட்டில முடியுது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபினிட்டில முடியணும். இங்க வர சிம்பிளை பாக்குறோம். சரிங்களா? பிளஸ்ல வந்திருக்கா, பிளஸ்ல தான் வந்திருக்கு. ஸோ சிம்பிள் எல்லாமே பிளஸ், ஒரே நம்பர். ஸோ அந்த மாதிரி என்ன என்ன ஃபார்முலானா இதை எப்படி பிரிக்கணும், ஒரு நம்பரு அந்த நம்பருக்கு அத்த நம்பரா பிரிச்சுக்கிறோம். சரிங்களா? ஒரு நம்பரு அந்த நம்பருக்கு அத்த நம்பர். இப்போ ஆறை எப்படி பிரிக்கலாம், ரெண்டு ரெண்டு பிளஸ் ஒன்னுன்னு பிரிக்கலாமா? கரெக்ட் தானே? ரெண்டு ஒரு நம்பரு அந்த நம்பருக்கு அத்த நம்பர், அப்ப ரெண்டு இன்ட்டு மூணு இப்படி தானே பிரிப்போம். ரெண்டு ரெண்டோட ஒன்னு கூட்டினா மூணு. சரியா? சோ இப்படி ஞாபகம் வச்சுங்க, இந்த ஆறை வந்து ஒரு நம்பரு அதுக்கு அத்த நம்பர், அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா வரதா பிரிச்சுக்கணும். அப்படி பிரிச்சுன்னு பெரிய நம்பர் இருக்கு பாத்தீங்களா, பெரிய நம்பருக்கான ஆன்சரு அதுதான் வந்து இந்த சம்முக்கான ஆன்சர். அப்போ மூணு தான் இதுக்கான ஆன்சர். சப்போஸ் இங்க எல்லாமே மைனஸ் வருது சார். சரிங்களா? சோ அதை வந்து நம்ம அடுத்த சம்ல பார்ப்போம். இந்த கொஸ்டின் கரெக்டா புரிஞ்சுங்க. சரிங்களா? அப்போ என்ன வந்து சொல்லியிருக்காங்க, இதை ஈஸியா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி சம்மு கேட்டாங்கன்னா பிளஸ்ல கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பரை பார்க்குறோம். அந்த நம்பர் வந்து ஒரு நம்பரு அதுக்கத்த நம்பரு ரெண்டு நம்பரையும் பெருக்குனா வரதான் நம்ம பிரிச்சுக்கணும். அது பிரிச்சுன்னு பெரிய நம்பரை தான் ஆன்சரா எடுத்துக்கணும். சரிங்களா? சின்ன நம்பரை விட்டுடணும், பெரிய நம்பரை ஆன்சரா எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இது பிளஸ்ல மைனஸ்ல வருது இதே கொஸ்டின். இங்க பாருங்க, பன்னெண்டு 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 பன்னெண்டுன்னு ஒரே நம்பர் தான். முக்கியமான விஷயம் இங்க இன்ஃபினிட்டி வந்திருக்கு. அப்படி இன்ஃபினிட்டி வந்தாதான் இந்த சம்மை பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ பன்னெண்டு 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 பன்னெண்டுன்னு வந்திருக்கு. கரெக்டா? ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? மூணு இன்ட்டு நாலுன்னு பிரிக்கலாமா? கரெக்ட் தானே? மூணு மூணுக்கு அடுத்த நம்பர் நாலு. ஸோ மூணு நாள் பன்னெண்டுன்னு பிரிச்சுக்குவேன். இதுல இங்க மைனஸ் வந்திருக்கா? எல்லாத்துலயும் மைனஸ் வந்தா சின்ன நம்பர் தான் ஆன்சரு. சரிங்களா? அப்ப பிளஸ் வந்தா பெரிய நம்பர் ஆன்சரு, மைனஸ் வந்தா சின்ன நம்பர் ஆன்சர். இந்த லாஜிக்கை கரெக்டா புரிஞ்சுங்க. ஸோ இதுல வந்து சில சம்மை வந்து நீங்க வேணா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. முப்பது. சரிங்களா? இதே விஷயத்துல ரூட்ல வந்து இப்படி முப்பது வர்றது பாருங்க. ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் போட்டு பாருங்க. சரிங்களா? தி இன்ஃபினிட்டி வருது. ஸோ இந்த சம்மெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி சொல்லுங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? சிம்பிளிஃபிகேஷன்ல முக்கியமான சில சம்ஸ் பத்து சம் பார்த்துருக்கோம். சரிங்களா? மீதி நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். நன்றி.